வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நான் வேலை பார்க்குற உற்பத்தி நிறுவனத்தில் நடக்கிற தவறுகளுக்கு நானும் உடந்தையாக இருக்கிறேனோ அப்படின்ற குற்ற உணர்வு வருது. இதனால் வேலையை விட்டுடலான்னு கூட தோணுது. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துகிறீங்களா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தக்காளி சாஸ் தயாரிக்கிற நிறுவனத்தில் தர கட்டுப்பாட்டு துறையில் வேலை பார்த்த ஒருவருக்கு இதே போல ஒரு குற்ற உணர்வு. தக்காளிக்கு பதில் விலை குறைவாக கிடைக்கிற பூசணிக்காய் சாறை சேர்ப்பது தவறு, வேலையை விட்டுவிடலாமா என்று மகரிஷி அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் கொடுத்த அந்த பதிலின் அடிப்படையில் இந்த கேள்விக்கும் பதிலை தருகிறோம். நடப்பது தவறுதான், அதற்கு வேலையை விட்டுவிடுவது ஒரு வழி. வேலையை விட்டுவிட்டால் என்னென்ன பாதிப்புகள், எவ்வளவு காலத்திற்கு அதனால் கஷ்டங்கள் நமக்கு வருகிறது, எனக்கு மட்டுமல்ல என்னை சார்ந்த குடும்பத்தினருக்கும். உதாரணத்திற்கு இதை சமாளித்து விடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்றால் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை தேடலாம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, நிறுவனத்தில் தவறு நடக்கிறது, தக்காளிக்கு பதில் கொஞ்சம் பூசணிக்காய் சாறை கலக்கிறார்கள். மகரிஷி அவர்கள் இதற்கு உண்மையிலேயே அது தவறு என்றாலும் தக்காளியை விட பூசணிக்காயில் அதிக சத்து இருப்பதால் வாடிக்கையாளர்களுக்கு பெரும் தீங்கு என்பது இருப்பதாக தெரியவில்லை, இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் தக்காளி சாரோடு சாஸ் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பூசணிக்காயை சேர்க்காமல் உடலை அதிகம் பாதிக்கக்கூடிய வேறு ஒரு பொருளையோ அல்லது ஒரு ரசாயனத்தையோ சேர்க்கிறார்கள் என்றால் அது ஆபத்தானது. வேலையை விட்டு விடுவது அந்த நடக்கிற தவறின் வீரியத்தை, விளைவை பொறுத்து முடிவு செய்ய வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது பாயிண்ட்டு, வேறு ஒரு வேலையை தேடி கிடைத்த பிறகு பார்த்து கொண்டு இருக்கிற வேலையை விட்டு விடுவதும் ஒரு சிறப்பான வழியாக இருக்கும். நாம் நடந்து கொண்டிருக்கிற அந்த தவறு, அதனால் வரக்கூடிய எதிர்கால விளைவு, இதை பொறுத்து நாம் இதை உடனடியாக விட வேண்டுமா, வேறு வேலை தேடிய பிறகு விட வேண்டுமா என்பதை முடிவு செய்ய வேண்டும்.
நாலாவது பாயிண்ட்டு, இந்த வேலையில் தவறு நடக்கிறது, இப்போ நமக்கு வேறு வேலை கிடைத்து விட்டது, அந்த புதிய நிறுவனத்தில் தக்காளி பிரச்சனை இல்லை, ஆனால் மாங்காய் வாழைக்காய் அனைத்தையும் விஷம் உள்ள ஒரு ரசாயனத்தை, ஒரு கேஸ், அதை பயன்படுத்தி அந்த நச்சுப்பொருள் அந்த பழங்களுக்கும் செல்கிறதை பொருட்படுத்தாமல் இப்படித்தான் அவர்கள் அந்த உற்பத்தி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இங்கே வாடிக்கையாளருக்கு போகிற அந்த ஆபத்து ரொம்ப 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 அதிகம் என்பதால் உடனடியாக அந்த வேலையை மாற்றுவதுதான் சரியாக இருக்கும். சுருக்கமாக மகரிஷி அவர்கள் சொன்னது வள்ளுவரோட ஒரு குறள். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். நாம் எந்த முடிவு எடுத்தாலும் அதனுடைய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். எதில் அதிக நன்மை குறைவான தீமை இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து முடிவு செய்து கொள்வதுதான் தீர்வாக இருக்கும். இது ஒரு வேலை பார்க்கிற இடத்தில் இந்த குழப்பம் வந்தால் மட்டுமல்ல, நாம் தினசரி வாழ்க்கையில் உடற்பயிற்சி செய்கிறோம், கொஞ்சம் சம்மரில், அப்போ ஏசியை ஆனில் வச்சுட்டு கொஞ்சம் டெம்பரேச்சர் ஒரு 25 26 வைத்துக்கொண்டு உடற்பயிற்சி செய்வதா, இல்லை நல்ல வேர்த்தாலும் பரவாயில்ல ஏசியை ஆஃப் பண்ணிட்டு நாம் உடற்பயிற்சி செய்வதா என்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் இந்த வள்ளுவரின் சாமியத்தை பயன்படுத்தினால் நாம் வளமோடு வாழலாம்.
முடிந்தவர்கள் நம் மன அலைச்சுழலை 4 சைக்கிள்ஸ் பெர் செகண்டுக்கு கீழே குறையும் வரை மௌனம், அதாவது ஓரிரு நாட்களாவது இருந்தால் நம்முடைய உள் உணர்வு எது சிறந்த முடிவோ அதை நமக்கு உணர்த்தும். நன்றி, வாழ்க வளமுடன்.